கண்ணு கட்டின தூரம் வரையிலையும் தண்ணீர் மட்டுமே நிரம்பி அலையெங்கும் கொண்டிருக்கிற கடல் மனிதனுக்கு எப்போதுமே சுவாரஸ்யமான ஒண்ணுதான். ரசிக்கும் அதே வேளை கடல் நம்ம பயமுறுத்தவும் செய்யுது. பூமி பந்துடைய 70% ஆக்கிரமிச்சு கொண்டிருக்கிறது இந்த கடல். அதன் பரந்துபட்ட இடத்திற்கு ஏற்பவே தனக்குள்ள பல்வேறு விதமான சுவாரஸ்யங்களை புதைத்து வைத்திருக்கிறது இந்த கடல். இது குறித்து உங்களுக்கு தெரியாத சில சுவாரஸ்யங்களை நாம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பூமியில வாழ்கிற 94% உயிரினங்கள் கடல் வாழ் உயிரினங்கள் தான். அவற்றில் 3ல் 2 பகுதி உயிரினங்களை நாம் இன்னும் அடையாளம் காணவே இல்லை. தொடர்ந்து கடல் ஆராய்ச்சியாளர்கள் ஒவ்வொன்றாக கண்டுபிடித்து அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. சமீபத்துல தான் ஆஸ்திரேலியாவுடைய தெற்கு பகுதி கடலில சிவப்பு நிற கடல் வாழ் டிராகனை கண்டுபிடிச்சிருக்காங்க. கடலில வாழ்கிற உயிரினங்கள் மட்டுமில்ல, கடலில எழும் ஓசைகள் கூட ஆராய்ச்சியாளர்களுக்கு பெரும் அதிசயமா தான் இருக்குது. கடலுக்கு அடியில எண்ணற்ற ஓசைகள் எழுப்பப்படுது. ஆனா இவற்றை அதிக சத்தமா ப்ளூ பண்ற சத்தம்தான். இதனை 1997ஆம் ஆண்டு தேசிய கடல் மற்றும் சுற்றுச்சூழல் நிர்வாகத்தினர் ஹெட்போன் மூலம் ரெக்கார்ட் செய்திருக்காங்க. ஆழ்கடல் புகைப்படங்களை பார்த்தா கடலுக்குள்ள ஆறு, குளம் ஆகிய பகுதிகள் தெரியும். இது பலருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடும். இதுவரையில் பல பகுதிகளில் இருந்து வரும் ஆறு இறுதியா கடலில் கலக்கும்ன்றது தான் எல்லாருக்குமே தெரியும். ஆனா கடலுக்குள்ள இப்படி ஒரு ஆறு சாத்தியமாகுமா என்ற கேள்விக்கு விஞ்ஞானிகள் சொல்ற பதில் என்ன தெரியுமா? கடலுக்கு அடியில மிக அடர்த்தியான லேயர்ல உப்பு படிந்திருக்குது. அப்படி படிந்திருக்கிற உப்பு அதோட அந்த பகுதியின் கடல் நீர் அதிக அடர்த்தியாகவும் இருக்கும். இதனால பார்க்கிற நமக்கு சாதாரண நீருக்கும் அதிக அடர்த்தி நீருக்கும் வேறுபட்டு தெரிவதா சொல்றாங்க. கடலுக்குள்ள ஆறு, குளம் போன்றவை மட்டுமில்லாம அருவிகளும் கொட்டுகிறதாம். அறிவியல் படி பார்த்தால் கிரீன்லாண்டுக்கும் ஐஸ்லாண்டுக்கும் இடையில இருக்கிற கடலின் உள்ளே விழுகிற அந்த அருவிதான் உலகிலேயே மிகப்பெரிய அருவியாம். ஆனா இது வெளியில தெரிகிறதில்லை என்றதுக்காக இத கணக்கிலேயே சேர்த்து கொள்ளப்படலையாம். இந்த அருவி 11,500 அடி உயரத்துல இருந்து விழுது. இந்த அருவி உருவாகிறதுக்கு டெம்பரேச்சர் மாற்றம் தான் காரணம் என சொல்லப்படுது. டென்மார்க் ஸ்ட்ரைட் பகுதி அருகில ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு மாதிரியான டெம்பரேச்சர் இருக்குது. கிழக்கு பகுதியில் குளிராகவும் அடர்த்தியாகவும் நீர் இருக்குமாம். அதே தெற்கு பகுதியில அடர்த்தி குறைவாகவும் இருக்குமாம். வெனிசுவேலால இருக்கக்கூடிய ஏஞ்சல் அருவியை விட இந்த அருவி 3 மடங்கு உயரத்துல இருந்து விழுகிறது. இந்த ஏஞ்சல் அருவி தான் உலகில் மிகப்பெரிய இடத்துல இருந்து விழும் அருவியாக சொல்லப்படுது. நயகாரா அருவியில கொட்டும் நீரை விட 2000 மடங்கு அதிகளவு நீர் கொட்டுகிறதாம்.
கடலுக்கு அடியில தங்கம் கலந்திருக்கிறதாக சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 18 மில்லியன் மெட்ரிக் டன் தங்கம் வரையில கலந்திருக்கிறதா. கடலுக்கடியில் 1 மைல் அல்லது 2 மைல் ஆழத்திலிருந்து இந்த தங்கத்தை எடுக்க வேண்டும். ஒருவேளை அப்படி எடுக்கப்பட்டா உலகில் வாழும் மனிதர்கள் ஒவ்வொருவருக்கும் 4 கிலோ தங்கம் வரையில் கொடுக்கலாம் என்ற அளவுக்கு தங்கம் கிடைக்கும் என சொல்றாங்க. ஆறு அருவியை தொடர்ந்து கடலுக்கடியில் மலையும் இருக்கிறது. உலகிலேயே மிகப்பெரிய மலைத்தொடர் கடலுக்கடியில் இருக்கிறது. அது அட்லாண்டிக் கடல் நடுவுல இருந்து தொடங்கி இந்திய கடல் மற்றும் பசிபிக் கடலில் முடிகிறதாம். இது 35,000 கிலோமீட்டர் மைல் நீளம் கொண்டதாக இருக்கிறது. கடலில கண்ணுக்கு தெரியாத உயிரினங்கள் கூட ஏராளமா இருக்கின்றன. உதாரணத்துக்கு நீங்க 1 மில்லி லிட்டர் அளவு கடல் நீரை குடிக்கிறீங்கன்னா அதில் 1 மில்லியன் பாக்டீரியாக்களும் 10 மில்லியன் வைரசுகளும் இருக்குதாம். கடற்கரைக்கு அருகில இருக்கிற நீர் அல்லாது ஆழ்கடலில் நீர் தான் இத்தனையும் இருக்கிறது. இதற்காக எல்லாம் பயப்பட வேண்டாம். ஆழ்கடல் நீச்சல் வீரர்கள் ஒவ்வொரு முறையும் தண்ணீரை குடிக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் அது எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தல. கடலுக்கடியில் ஏராளமான செடிகள் இருக்கும். தரையில இருக்கக்கூடிய செடிகள் சூரிய ஒளி, தண்ணீர், கார்பன் டை ஆக்சைடு ஆகியவற்றை கொண்டு தனக்கு தேவையான உணவுகளை தானே தயாரிச்சு கொள்ளும். அதே கடலுக்குள்ள இருக்கிற செடிகள் என்ன செய்யும் தெரியுமா? 140 முதல் 160 நீளம் கொண்ட ஜெல்லிஸ்கள் இருக்கும். இவை கடல் நீரிலிருந்து உணவு தயாரித்து வழங்குது. இந்த உணவு தயாரிக்கும் முறை ஹிமோசிந்தசிஸ் என்று சொல்லப்படுது. இதுக்கு சூரிய ஒளி தேவையில்லை. ஒவ்வொரு நாளும் கடலில கொட்டப்படுகின்ற கழிவுகள் மற்றும் குப்பைகளின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டுதான் இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் 14 மில்லியன் பவுண்ட்ஸ் குப்பை வரையிலையும் கொட்டப்படுது. இவற்றில் பெரும்பாலானவை பிளாஸ்டிக் பொருட்கள் தானா. கடலுக்கடியில் எரிமலையும் இருக்கிறது. உலகில் நமக்கு தெரிந்த எரிமலையை விட 75% எரிமலைகள் கடலுக்கு அடியில் தான் இருக்கிறது. இவற்றில் சில செயலிலும் இன்னும் சில செயலற்றும் இருக்கின்றன. இவை பசிபிக் கடல் பகுதியில் அமைந்திருக்கின்றது. கனடா நாட்டில் இருக்கிற நியூ பவுண்ட்லேண்ட் பகுதியில் அட்லாண்டிக் கடல் இருக்கிறது. சில சமயங்களில இந்த கடல் அப்படியே ஐஸ் கட்டி போல உறைந்து விடுகிறது. இந்த நேரத்துல மக்கள் அங்கே ஹாக்கி விளையாடுவாங்களாம். இந்த ஹாக்கியை விளையாடுறத பார்க்கும்போதும் ஒரு சுவாரஸ்யமாகத்தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லுறாங்க. 1944 முதல் 1970 வரையான காலகட்டத்தில் 64 மில்லியன் பவுண்ட்ஸ் வரையிலான வாயுவை கடலில சேர்த்திருக்கு. இத்துடன் 4 லட்சம் வரையிலான கெமிக்கல் குண்டுகள் மற்றும் 50 டன் வரையிலான ரேடியோ ஆக்டிவ் கழிவுகளை கடலில கொட்டியிருக்கிறது. ஹரால்டு ஹெக்கெட் என்னும் நபர் கடிதம் ஒன்று எழுதி தன்னுடைய அட்ரஸையும் அதுல குறிப்பிட்டு அந்த கடிதத்தை பாட்டில்ல அடைச்சு கடலில போட்டு விடுவாராம். அது கடல் போன போக்குல பயணித்து எங்கேயோ யார் கையிலேயோ கிடைச்சு அவங்க அவருக்கு பதிலளிப்பாங்களாம். இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல 4800 கடிதங்களை அப்படி கடலில் போட்டிருக்கிறாங்களாம். அவற்றில் 3000 கடிதங்களுக்கு பதில் வந்திருக்காம்.
இப்படி கடலை பற்றி நாங்கள் நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாம இருக்கும். ஆனா சில சுவாரஸ்யமான விஷயங்களை நாம இந்த வீடியோல பார்த்துருக்குறோம்.